கோபிச்செட்டிப்பாளையத்துலேருந்து சொந்தக்காரங்களோட பொன்னிவளநாடு வந்து சேர்றப்ப நைட் ஆகி போச்சு. நைட்டு வந்தோடனே என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, இந்த காலையில் வந்து சமைக்கிறதுக்கு தேவையான சின்ன வெங்காயம்லாம் நிறைய எடுத்து பொம்பளைங்க யாரும் தூங்கவே மாட்டாங்க. எல்லோரும் சொந்தக்காரங்களும் ஒன்று கூடி சின்ன வெங்காயம்லாம் உரிப்பாங்க. அப்பயே சமைக்கிறதுக்கு ஏற்பாடெலாம் பண்ணுவாங்க. ஆம்பளைங்க சில பேர் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த கோயில் வளாகத்தில் வந்து படுத்து தூங்குவாங்க. ஸோ ஒரு 2 மணிக்கு மேலே வந்து நேரத்துலேயே வந்து பொங்கல் வச்சிட்டோம். இந்த பொங்கல் வந்து பொங்குறப்ப வந்து பார்த்திங்கன்னா, பொங்கி பானையிலேருந்து கீழே விழுகிறது வந்து பார்க்கறதுக்கு கொடுப்பனை வேணுமாங்க, கொடுத்து வைக்கணும் அப்படிம்பாங்க. அப்படி வந்து பொங்கல் பொங்குறதுக்காக வந்து சாமி வேண்டுவாங்க. அந்த பொங்கி கீழே வழியிற சமயத்தில் வந்து எல்லோரும் வந்து சாமி கும்பிட்டுட்டு அப்புறம் பார்த்திங்கன்னா அது உளுந்தும் கும்பிடுவாங்க. அடுப்புக்கு முன்னாடி உளுந்து கும்பிட்டு மண்ணை வந்து எடுத்து திருநீராக பூசிக்குவாங்க. அதுக்கப்புறம் தான் அது வழிஞ்சு வர தண்ணியெல்லாம் கொஞ்சம் எடுத்துட்டு அதுக்கப்புறம் தான் வந்து அரிசி போட்டு பொங்கல் வைப்பாங்க. இந்த பொங்கல் வைக்கிற வேலையெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம்தான் சரி அந்த பொங்கல் வச்சு அந்த சாமி முன்னாடி படைச்சி சாமி கும்பிடுவாங்க. அப்படி தான் வந்து எல்லோரும் வந்து அந்த சாமிக்கு முன்னாடி வந்து பொங்கல்லாம் வச்சு சாமி கும்பிட்றப்ப அந்த கோயிலுக்கு வந்தவங்களுக்கு சில பேர்த்துக்கு வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு சாமி வந்து ஆட்டம் ஆடுவாங்க, சாமி ஆட்டம் அப்படிம்பாங்க, அதெல்லாம் ஆடுவாங்க. சரின்னு சொல்லிட்டு சாமியெல்லாம் கும்பிட்டு திருநீர்லாம் பூசினதுக்கு அப்புறம் தான் சரி அடுத்தது தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த கொண்டு வந்து வேக வச்ச பொங்கலை வந்து தனியாக எடுத்து வச்சுட்டு கொண்டு வந்த ஆடு கோழியெல்லாம் வந்து ஒரு இடத்துக்கு, அதுவும் ஒரு சாமிக்கு முன்னாடி தான், அங்கேயும் சாமி கும்பிட்டு தான் அந்த ஆடு வெட்டுறதா இருக்கட்டும் கோழி வெட்டுறதா இருக்கட்டும் அந்த இடத்துக்கு கொண்டு போவாங்க. எல்லோரும் வந்து அந்த ஆடு மாடெல்லாம் ஆடு கோழியெல்லாம் பிடிச்சிட்டு போவாங்க. அங்கே போயிட்டு சாமியெல்லாம் கும்பிட்டதுக்கப்புறம் அருள் வாக்கு கொடுத்ததுக்கப்புறம் இந்த தீர்த்தம் வந்து ஆட்டு தலை மேலே அப்படியே தெளிப்பாங்க. கோழிக்கும் அப்படியே தீர்த்தம்லாம் தெளிப்பாங்க. இந்த கோழியாக இருக்கட்டும் இல்லை ஆடாக இருக்கட்டும் துளுர்ந்ததுக்கு அப்புறம் தான் வந்து அடுத்த வெட்டுறதுக்கே போவாங்க. அப்படி தான் வந்து அது அந்த ஆடு வந்து துளிர்வதற்காக வந்து வெயிட் பண்ணுவாங்க. சாமியெல்லாம் வேண்டுவாங்க, ஏதாவது குறை இருந்ததுன்னா நான் நிறைவேற்றி கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படி வேண்டுவாங்க. அப்படி தான் வந்து அந்த ஆடுலாம் துளிர் விட்டதுக்கப்புறம் தான் ஆடு கோழிலாம் வெட்ட போவாங்க.